Welcome to tasty cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது மைதா மாவு சப்பாத்தி ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போடுற புதிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் என்னுடைய வீடியோவை பார்க்கலாம். நிறையா வீடியோ போட்டிருக்கேன். ரசம், பீட்ரூட் ரசம், கொள்ளு ரசம், நிறையா ரெசிபி போட்டிருக்கேங்க. வீடியோலாம் பாருங்கள். வீடியோ பிடிச்சா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி நம்ம மைதா மாவு சப்பாத்தி ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு பவுல் மைதா எடுத்திருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நான் மைதா மாவு பூரி போட்டிருக்கேன். உப்பு தேவைக்கு, அரை ஸ்பூன் சீனி. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதில் எண்ணெய் சூடு எண்ணெய் நான் சேர்த்துக்கிறேன், 2 ஸ்பூன் அளவுக்கு. அதையும் கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா நான் வெது வெதுப்பான சுடு தண்ணி எடுத்திருக்கேன். அதை ஊற்றி நம்ம மாவு பிசைஞ்சு எடுத்துக்கிறலாம். இது நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி விட்டு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். இப்போ மாவு நல்லா நான் பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இது ஒரு அரை மணி நேரம் இருக்கட்டும். நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ சப்பாத்திக்கு நம்ம போட்டு எடுத்துக்கலாங்க. நல்லா ஒரு உருட்டு உருட்டிட்டு கொஞ்சமாக நான் மைதா மாவு எடுத்திருக்கேன். அதில் தொட்டுட்டு இதை நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ தேய்ச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை நம்ம தோசைக்கல் சூடாயிடுச்சு. இப்போ இதை எடுத்து போட்டுக்கலாம். பொடியெல்லாம் தட்டிட்டு ரெண்டு பக்கமும் போட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ தோசைக்கல்லும் ஹீட் ஆயிடுச்சு. இப்போ போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதில் நம்ம லைட்டாக நம்ம எண்ணெய் தடவி கொடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த பக்கம் நம்ம எண்ணெய் தடவி கொடுத்துக்கலாம்.
இப்போ மைதா சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. இதே போல் அடுத்த சப்பாத்தி போட்டு எடுத்துக்கிறலாம்.
அடுத்த சப்பாத்தி நம்ம போட்டு எடுத்துக்கலாம்.
இப்போ எண்ணெய் தடவி கொடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த பக்கம் நம்ம சப்பாத்திக்கு எண்ணெய் தடவி கொடுத்துக்கலாங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் பட்டர் இந்த மாதிரி நெய் சேர்த்துக்கலாம். இதே மாதிரி எல்லா சப்பாத்தியும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இப்போ அருமையான ஒரு மைதா சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சாஃப்டாகவும் நல்லாயிருக்குங்க. என்றைக்காவது ஒரு நாளைக்கு இந்த மாதிரி மைதா சப்பாத்தி சாப்பிட்னால ஒன்றும் இல்லைங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.